ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் அறுபத்தேழு. கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக.
இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப பழமையான நூலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம வாழ்க்கையில வர்ற இருட்டான நேரத்தை எப்படி வெளிச்சமா மாத்துறதுன்னு இதுல ஒரு சூப்பரான வழிகாட்டி இருக்கு. நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும் இல்லையா? வாழ்க்கையில வர்ற கஷ்டமான இருண்ட நேரங்களை எப்படி பிரகாசமான ஒளியா மாத்துறது? இதுக்கு அந்த பழமையான நூல் என்ன பதில் சொல்லுதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த கேள்விக்கு அந்த நூல் ஒரு முக்கியமான வாக்குறுதி கொடுக்குது. அது என்னன்னா, இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இது சும்மா சொல்ற வார்த்தை இல்லைங்க, இது ஒரு பெரிய நம்பிக்கை. ஆனா இந்த ஒளி எப்படி வரும்? வாங்க அதுக்கான வழிய பார்க்கலாம். இந்த வாக்குறுதி சும்மா கிடைக்காது. இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது நீங்க இத செஞ்சா உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த ஒளிக்கான பாதை எங்க தொடங்குதுன்னா நாம செய்யற சில செயல்கள்ல தான். அதுல முதல் நிபந்தனை இரக்கம் காட்டுறது. சரி, அந்த பாதைக்கு மூணு முக்கியமான படிகள் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல மத்தவங்கள ஒடுக்கிறத நிறுத்தணும். ரெண்டாவது, தேவையில்லாத தப்பான பேச்சையும் அடுத்தவங்கள குறை சொல்றதையும் நிறுத்தணும். மூணாவதா, பசியோட இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சு கஷ்டப்படுறவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும். இதுங்க வெறும் நல்ல செயல்கள் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்துக்கான அடித்தளமே இதுதாங்க. சரி, இந்த மாதிரி இரக்கமான செயல்களை செஞ்சா அதுக்கு என்ன பலன் கிடைக்கும்? இப்போ நாம அந்த பலன் பகுதிக்கு வந்திருக்கோம். நாம செய்யற இந்த செயல்களுக்கு என்ன மாதிரியான ரிவார்ட்ஸ் கிடைக்கும் பாப்போவா? முதல்ல, உங்க ஒளி இருட்டுல உதிக்கும், உங்க வாழ்க்கையோட இருண்ட நேரங்கள் கூட பட்டப்பகல் மாதிரி பிரகாசமா மாறும்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, கடவுள் எப்பவும் உங்களுக்கு வழிகாட்டுவார். மூணாவதா, உங்க பலம் புதுப்பிக்கப்படும். பாத்தீங்களா, இந்த வாக்குறுதிகள் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு எவ்வளவு அழகா சொல்லுதுன்னு. இப்ப பாருங்க, ஒரு சூப்பரான உருவகம் வருது. நீங்க நீர் பாய்ந்த தோட்டம் போல இருப்பீங்கன்னு சொல்லுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தண்ணிக்கு பஞ்சமே இல்லாத எப்பவும் செழிப்பா பசுமையா இருக்கிற ஒரு தோட்டம். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான், எப்பவும் ஒரு புத்துணர்ச்சியோட வளர்ச்சியோட இருக்கணும் அர்த்தம். அடுத்த உருவகம் இதை விட பவர்ஃபுல்லானது. நீங்க ஒருபோதும் வற்றாத நீரூற்று போல இருப்பீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, வெளியில சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள இருந்து ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் எப்பவும் வந்துகிட்டே இருக்கும். இது நம்ம மன உறுதியை காட்டுது. ஆனா இந்த மாற்றம் நம்மளோட மட்டும் நிக்காதுங்க. இது நம்ம சமுதாயத்திலயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் உங்களை இடிஞ்சு போன சுவர்களை திரும்ப கட்டுறவங்கன்னும் தெருக்களை சீர்படுத்துறவங்கன்னும் கூப்பிடுவாங்க. அதாவது உங்க செயல்கள் உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்தையே சரி பண்ணி ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கும். சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது ரெண்டாவது நிபந்தனை. இதுக்கு முன்னாடி பார்த்தது நாம வெளியில செய்யற செயல்களை பத்தி. இப்போ நாம பார்க்க போறது நம்ம மனசு சம்பந்தப்பட்டது. அதாவது ஓய்வோட உண்மையான அர்த்தத்தை பத்தி.
இது ஓய்வு நாள் பத்தினது. ஓய்வு நாள்னா ஏதோ ரூல்ஸ் ஃபாலோ பண்ற நாள்னு நாம நினைக்கலாம். ஆனா இந்த நூல் நம்ம பார்வையை மாத்துது. இது கட்டுப்பாடான நாள் இல்ல, இது ஒரு மகிழ்ச்சியான நாள்னு சொல்லுது. நம்ம சொந்த ஆசைகளை, லாபத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இறைவனை கொண்டாடுற ஒரு ஸ்பெஷலான நேரம். இங்க பாருங்க, ரெண்டு பாதைகளை அழகா ஒப்பிட்டு காட்டுறாங்க. ஒரு பக்கம் சுயநல பாதை, இதுல நாம நம்ம இஷ்டத்துக்கு போறது, நம்ம லாபத்தை மட்டும் பாக்குறது. இன்னொரு பக்கம் மரியாதைக்கான பாதை, இதுல ஓய்வு நாள ஒரு சந்தோஷமா ஏத்துக்கிட்டு புனிதமான விஷயங்களுக்கு மரியாதை கொடுக்கறது. நம்ம அந்த ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கையோட போக்கையே தீர்மானிக்கும். சரி, இரக்கத்தையும் கடைபிடிச்சு இந்த புனிதமான மரியாதைக்கும் மதிப்பு கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ நாம கடைசியா கிடைக்க போற ரொம்ப பெரிய வெகுமதிகளை பத்தி பார்க்க போறோம். இந்த வழியில போறவங்களுக்கு மூணு முக்கியமான வாக்குறுதிகள் இருக்கு. முதல்ல, நீங்க ஆண்டவரிடம் உண்மையான சந்தோஷத்தை கண்டுபிடிப்பீங்க. ரெண்டாவது, நீங்க மண்ணுலகின் உயர்விடங்கள்ல வலம் வருவீங்க, அதாவது ஒரு பெரிய கௌரவமான நிலையை அடைவீங்க. கடைசியா, உங்க முன்னோர்களோட சொத்து, அதாவது ஒரு நிலைச்சு நிக்கிற பாரம்பரியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த எல்லா வாக்குறுதிகளும் ஒரே ஒரு பவர்ஃபுல்லான வாக்கியத்தோட முடியுது. ஆண்டவரின் வாய் இதை உரைத்தது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதுல சொல்லப்பட்டது எல்லாமே நிச்சயம் நடக்கும், இதுல எந்த மாற்றமும் இல்ல அப்படிங்கிறது தான். இவ்வளவு பழமையான இந்த அறிவுரை இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படும்? நாம இப்போ யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, நம்ம சமூகத்திலையும் சரி, இடிஞ்சு போய் கிடக்கிற எந்த சுவர்களை திரும்ப கட்டுறதுக்கு நம்ம அழைக்கப்படுறோம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
திருப்பாடல் தொன்னூற்றி இரண்டு. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமை மிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. அறிவிலிகள் அறியாததும் மூடர் உணராததும் இதுவே. பொல்லார் புல்லை போன்று செழித்து வளரலாம், தீமை செய்வோர் அனைவரும் பூத்து குலுங்கலாம். ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே. நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர். ஏனெனில் ஆண்டவரே, உம் எதிரிகள், ஆம் உம் எதிரிகள் அழிவது திண்ணம். தீமை செய்வோர் அனைவரும் சிதறுண்டு போவர். காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர். புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார கண்டேன்.
எனக்கு எதிரான பொல்லார்க்கு நேரிட்டதை நான் காதாரக் கேட்டேன். நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுரு மரமென தழைத்து வளர்வர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர். ஆண்டவர் நேர்மையுள்ளவர். அவரே என் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர்.
ஒரு சின்ன இன்விடேஷன், அது ஒருத்தரோட வாழ்க்கையே தலைகீழ மாத்த முடியுமா? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ரொம்ப சின்னதுதான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய பதில் இருக்கு. வாங்க பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, சமூகத்தாலேயே ஒதுக்கப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு ரெண்டாவது சான்ஸ் கிடைச்சா என்ன நடக்கும்? இந்த கேள்விய மனசுல வச்சுக்கிட்டு தான் நாம லெவிங்கிறவரோட கதைக்குள்ள போக போறோம். இது நமக்கு எதை கத்துக் கொடுக்குதுன்னு பாப்போம்.
சரி, வாங்க கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இங்க நாம நம்மளோட முக்கிய கேரக்டரான லேவிய சந்திக்கிறோம். அவர் தன்னோட வேலைய செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அந்த வேலையும் அந்த இடமும் ஊரால வெறுக்கப்பட்ட ஒண்ணு.
இந்த கதையை புரிஞ்சுக்க வரி தண்டுபவர்னா யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது டாக்ஸ் கலெக்டர். இவங்க தங்களை ஆளக்கூடிய வெளிநாட்டு அரசாங்கத்துக்காக தங்களோட சொந்த மக்கள் கிட்டயே வரி வசூல் பண்ணுவாங்க. இதனால மக்கள் இவங்கள ஒரு துரோகியா, ஒரு பாவியா தான் பார்த்தாங்க. சமூகத்துல இவங்களுக்கு துளி கூட மரியாதை கிடையாது. இந்த ஒரு விஷயம் தான் கதையோட ஆரம்பத்துல இருக்கிற முக்கியமான ஒரு டென். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இயேசு லேவி கிட்ட வராரு. வந்து ரொம்ப சிம்பிளா ரெண்டே வார்த்தை தான் சொல்றாரு, என்னை பின்பற்றி வா.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இயேசுவோட இந்த அழைப்புக்கு லேவி என்ன பதில் கொடுத்தாரு, அதத்தான் இப்ப நாம பார்க்க போறோம். லேவியோட ரியாக்ஷனை பாருங்களேன். அவர் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. எதுக்கு ஏன்னு கேள்வியே கேட்கல. அவரோட வேலை, பணம், அந்தஸ்து எல்லாத்தையும், ஆமாங்க எல்லாத்தையும் அப்படியே அந்த இடத்தையே விட்டுட்டு எழுந்து அவர் கூட போயிட்டாரு. நினைச்சு பாருங்க, அப்படி ஒரு முடிவை எடுக்கிறது எவ்ளோ பெரிய விஷயம்.
தன்னோட புது வாழ்க்கைய லேவி ஒரு பெரிய விருந்து கொடுத்து கொண்டாடுறாரு. ஆனா அந்த விருந்தோட கெஸ்ட் லிஸ்ட் தான் இங்க ஹைலைட்டே. முக்கிய விருந்தினர் இயேசு, கூடவே ஊரால ஒதுக்கப்பட்ட மத்த வரி தண்டுப்பவர்கள், பாவிகள்னு முத்திர குத்தப்பட்டவங்கன்னு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. இந்த விருந்துதான் அடுத்த சர்ச்சைக்கு களம் அமைக்குது.
இப்போ நாம கதையோட அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம். எல்லாரையும் ஒன்னா சேர்த்த இந்த விருந்த அப்போ இருந்த மத தலைவர்கள் எப்படி பார்த்தாங்கன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு உலகங்கள் எப்படி மோதுதுன்னு. ஒரு பக்கம் இயேசு யார் ஒதுக்கப்பட்டாங்களோ அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பரிசேயர்கள், அதாவது அந்த காலத்துல மத சட்டங்களை ரொம்ப கடுமையா ஃபாலோ பண்ற தலைவர்கள். அவங்களுக்கு இது சுத்தமா பிடிக்கல. அவங்க முணுமுணுக்க ஆரம்பிக்கிறாங்க, கேள்வி கேக்குறாங்க. இதுவரைக்கும் இருந்த அந்த முணுமுணுப்பு இப்போ ஒரு நேரடியான கேள்வியா, ஒரு சவாலா வெடிக்குது.
அவங்க நேரா இயேசுவோட சீடர்கள் கிட்ட போய் கேக்குறாங்க, ஏன் நீங்க ஏன் இந்த வரி வசூலிக்கிறவங்க கூடவும் பாவிகள் கூடவும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு குடிச்சிட்டு இருக்கீங்க? இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, இது ஒரு நேரடியான குற்றச்சாட்டு. இப்போ இதுக்கு இயேசு என்ன பதில் சொல்ல போறாரு? இப்ப நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த மொத்த சூழ்நிலையும் மாத்த போற அந்த ஆழமான பதில் தான் மருத்துவரோட பதில். இயேசுவோட பதில பாருங்க, எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு உவமை. அவர் சொல்றாரு, ஒரு டாக்டர் யாருக்கு தேவை? நல்லா ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கா இல்ல உடம்பு சரியில்லாதவங்களுக்கா? ரொம்ப சிம்பிள் லாஜிக் தானே, நோயாளிக்கு தானே டாக்டர் தேவை. இதுதான் அவரோட பதிலுக்கு அடித்தளம். இதுதான் அந்த மொத்த சர்ச்சைக்கும் வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளி. அவர் சொல்றாரு, நான் இங்க வந்தது தங்களை நேர்மையானவங்கன்னு நினைச்சுக்கிறவங்களுக்காக இல்ல. யார் பாவிகளோ, யாருக்கு உதவி தேவையோ அவங்கள மனம் மாற கூப்பிடதான் வந்தேன். அவ்வளவுதான். ஒரே பதில்ல எல்லா கேள்வியும் முடிஞ்சு போச்சு. சரி, இந்த கதை இதோட முடியுது. ஆனா அது நம்ம கிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. இந்த டாக்டர் நோயாளி உவமை இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லுது? நம்ம சமூகத்துல, நம்ம வாழ்க்கையில நாம யார நோயாளின்னு பாக்குறோம்? நாம அவங்களுக்கு உதவுற டாக்டரா இருக்கோமா, இல்ல அவங்கள கேள்வி கேக்குற கூட்டத்துல நிக்கிறோமா? இது நாம நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.